வணக்கம். மோடியும் அமித்ஷாவும் RSS அடிமை ஊடகங்களும் சேர்ந்து வாய்க்கிழிய ஒன்றை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். என்ன அது? எமர்ஜென்சி காலகட்டத்தில் எப்பா என்னெல்லாம் நடந்தது இந்தியாவில் அப்படிங்கிற மாதிரி பேசி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு அவர்களுக்காக ஒரு செய்தி சொல்கிறேன். குறிப்பாக மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் நான் சொல்ல விரும்புகிறேன். எமர்ஜென்சி காலகட்டத்தில் மிகப்பெரிய போராட்டம் அன்றைய இந்திரா காந்தி அவர்களுக்காக நடந்து கொண்டிருந்த போது இந்தியாவில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சிகள், திராவிட முன்னேற்ற கழகம், ஜனதா கட்சிகளெல்லாம் மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்த அதே நேரத்தில் RSS என்ன செய்து கொண்டிருந்தது என்றால், மோடியினுடைய அமித்ஷாவினுடைய குருமார்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள் அப்படின்னா, இந்திரா காந்திக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார்கள். என்ன கடிதம் என்றால், நீங்கள் RSS காரர்களை சிறையிலிருந்து விடுதலை செய்யும் பட்சத்தில் நாங்கள் எமர்ஜென்சியை ஆதரிப்போம் என்று சொன்னார்கள். அப்படிப்பட்டவர்கள் தான் இன்றைக்கு எமர்ஜென்சியை பற்றி வாய்க்கிழிய பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையில என்னது, எமர்ஜென்சியை விட மிக மோசமான ஒரு காலகட்டத்தில் நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அதற்கான ஒரு உதாரணத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். நேற்றைய தினம் நடந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி, ஹைகோர்ட்ல, கேரளா ஹைகோர்ட்ல ஒரு வழக்கு போகுது. அந்த வழக்கை பார்த்த நீதிமன்றம் கொந்தளிச்சு போயிருக்கிறாங்க. மோடி அமித்ஷாவினுடைய ஆட்சி காலம், RSS ஆட்சி காலத்தில் என்னடா நாட்டில் நடக்குது அப்படின்னு கொந்தளிச்சு போயிருக்கிறாங்க. உடனடியாக இதற்கு பதில் சொல்லணும்னு சொல்லியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, கேரளாவில் ஒரு திரைப்படம் தயாராகிறது. அந்த திரைப்படத்தினுடைய பெயர் Janaki the state of Kerala அப்படிங்கிறது அந்த படத்தினுடைய பெயர். அப்போ உடனடியாக இது சென்சருக்கு போகுது. தணிக்கை செய்வாங்க இல்லையா, படத்தை தணிக்கை செய்வது அப்படிங்கிறது அது ஒரு கேடுகட்ட விஷயம்னு வைப்போமே. சென்சர்லாம் ஒரு கேடுகட்ட விஷயம்னு வைப்போம். சரி, சென்சர் இருக்குது, சென்சருக்கு அந்த படத்தை அனுப்பியாச்சு. அனுப்புனதும் அந்த சென்சர் போர்டில் இருக்கக்கூடிய அதிகாரிகள், RSS ஆட்சியில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் என்ன சொல்கிறானுங்க அப்படின்னா, ஜானகி என்கிற பெயரை நீங்கள் மாற்றணும் அப்படின்னு. ஏன்பா ஜானகிங்கிற பெயர் ஒரு படத்துக்கு இருந்தால் என்னப்பா உனக்கு பிரச்சனை அப்படின்னு கேட்டால், ஜானகி அப்படிங்கிறது ராமனுடைய மனைவி சீதாவினுடைய பெயர். சீதாவினுடைய பெயரை வச்செல்லாம் நீங்கள் படம் பண்ணக்கூடாது, அதனால இந்த படத்துக்கு நாங்கள் தணிக்கை சான்றிதழ் வழங்க முடியாது அப்படின்னு RSS போர்வையில் இருக்கக்கூடிய சென்சர் போர்டில் இருக்கக்கூடிய தணிக்கை அதிகாரிகள் சொல்லியிருக்கிறாங்க. அந்த இயக்குனர் 7 வருடமாக எந்த விதமான பின்புலமும் இல்லாத ஒரு ஏழை, அவர் 7 வருஷம் கஷ்டப்பட்டு இன்னைக்கு கடைசியில் ஒரு படத்தை தயார் பண்ணியிருக்கிறாரு. அந்த படத்துக்கு இப்படிப்பட்ட ஒரு தடையை RSS இப்படி ஒன்று செஞ்சுருக்காங்க. இப்போ இவர் என்ன பண்ணார்னா கோர்ட்டுக்கு போகிறாரு. கோர்ட்டுக்கு போன இடத்துல தான் கோர்ட்டு என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, என்னடா இங்கே நடக்குது, ஒரு படத்துக்கு ஜானகி அப்படிங்கிற பேர் வைக்கிறதுல உங்களுக்கு என்னடா பிரச்சனை அப்படின்னு கடுமையாக பேசியிருக்கிறார்கள். சரியா? இப்போ நான் என்ன கேட்குறேன், மோடி ஆட்சி பொறுப்புக்கு வந்த பிறகு இந்தியாவில் அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் சமீபத்தில் வெளியான எம்புரான் என்று சொல்லக்கூடிய ஒரு திரைப்படம், அந்த எம்புரான் படம் சொல்றது என்ன? எம்புரான் என்று சொல்லக்கூடிய படம் குஜராத்தில் மோடியினுடைய ஆட்சி காலத்தில் நடந்த இனப்படுகொலை, அதை RSS எப்படி செய்தது, RSS எப்படியெல்லாம் இதில் பங்களிச்சது, RSS எப்படி ஒரு இனப்படுகொலையை செய்து முடித்தது அப்படிங்கிறத துல்லியமாக காட்சிப்படுத்தக்கூடிய ஒரு திரைப்படம் தான் எம்புரான் என்று சொல்லக்கூடியது. இந்த எம்புரான் படத்துல 14 இடத்துல வெட்ட வேண்டிய சூழல் வந்தது.
வெட்டி திருத்தம் செய்ததுக்கு பிறகுதான் ரிலீஸ் பண்ண முடியுங்கிற நிலைமைக்கு அவர்கள் தள்ளப்பட்டார்கள். பாராளுமன்றத்தில் பாஜகவினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களெல்லாம் கோபத்தில் ஆவேசத்தில் என்னென்னலாம் பேசுகிறாங்க இந்த படத்துக்கு. பிறகு 16 இடத்துல வெட்டு போட்டதுக்கு அப்புறம் தான் அந்த படம் தியேட்டருக்கு திரும்ப ரிலீஸ் பண்ண முடிஞ்சது. அது நல்லா ஞாபகத்தில் வச்சுங்க நீங்கள். இப்போ இது இன்றைக்கு நேற்றைக்கல்ல, எப்போதோ இதை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ நான் இனி என்ன கேட்குறேன் அப்படின்னா, தமிழில் ஜானகி ராமன் ஒரு படம் வந்தது. இப்போ இனி ஜானகின்னு பேர் வைக்க முடியாது, இப்போ ராமன்னு பேர் வைக்க முடியாது, திருமால்னு பேர் வைக்க முடியாது, பெருமாள்னு பேர் வைக்க முடியாது. பெருமாள்னு கூட ஒரு படம் வந்தது, ராமன் தேடிய சீதை அப்படின்னு ஒரு படம் வந்தது. இப்போ கமலஹாசன் அவர்களுடைய பெரும்பாலான படங்களில் வரக்கூடிய பெண் கதாபாத்திரத்திற்கு ஜானகி என்று பெயர் உண்டு. இப்போ இதெல்லாம் இனிமேலாக ஜானகின்னு பேர் வைக்கக்கூடாது, ராமன்னு பேர் வைக்க, இதெல்லாம் முடிவு பண்ணுறதுக்கு நீங்கள் யாருடா, யாரா நீங்கள் எப்படின்னு நான் கேட்கல, கோர்ட்டு கேட்குது. யாரா, எங்க இருந்தா வர்றீங்க நீங்கள்? அதான் மதிப்புக்குரிய உச்சநீதிமன்ற நீதிபதி நேற்றைய தினமும் சொல்லியிருக்கிறார், அரசமைப்பு சட்டம்தான் மிகப்பெரியது. RSS காரனை பார்த்தா அவர் சொல்றாரு, இந்தியாவில் மிகப்பெரியது என்பது அரசமைப்பு சட்டம்தான். அரசமைப்பு சட்டம் கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய உரிமை என்பது கருத்துரிமை இல்லையா? இன்றைக்கு கருத்துரிமைக்கு மோடி அவர்களுடைய ஆட்சியில் எவ்வளவு பெரிய சிக்கல் இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு மிக முக்கியமான உதாரணம். இன்னொன்று சொல்கிறேன், அதான் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் உங்களுக்கு. இந்த Janaki the state of Kerala என்று சொல்லக்கூடிய திரைப்படத்தின் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கக்கூடிய நபர் யார் தெரியுமா? சுரேஷ் கோபி அப்படிங்கிற கேரளாவிலிருந்து ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தான் பாஜகவு இருக்குது. அந்த நபர் தான் இந்த படத்தினுடைய மிக முக்கியமான கதாபாத்திரத்தை ஏற்று நடிப்பவர். இவர் தான் கடந்த காலங்களில் சொல்லியிருந்தார், அடுத்த ஜென்மத்தில் நான் ஒரு பார்ப்பானாக பிறக்கணும் அப்படின்னு சொன்னால் அது மிகப்பெரிய விவாதத்துக்குள்ளானது. வேடன் என்று சொல்லக்கூடிய அந்த பாடகர் எப்படியெல்லாம் சுரேஷ் கோபியை பாடல்களின் வழியாக வறுத்தெடுத்தார் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். அப்படிப்பட்ட சுரேஷ் கோபி நடித்த படத்துக்கே RSS போர்வையில் இருக்கக்கூடிய தணிக்கை அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க, இந்த படத்தினுடைய தலைப்பு, அதாவது பெண் தலைப்பான ஜானகி என்கிற பெயரை நீக்கம் செய்தால்தான் நாங்கள் படத்தை வெளியிடுவோம்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறது? இப்போ எப்படியெல்லாம் இங்கே எதையெல்லாம் நோக்கி RSS இந்திய நாட்டை தள்ளி கொண்டிருக்கு. அதனால தான் ராகுல் காந்தி போகிற இடம் பூரா அரசமைப்பு சட்டத்தை கையில் தூக்கிட்டே போகிறார். இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான எதிர்க்கட்சி தலைவர்கள்லாம் அரசமைப்பு சட்டத்திற்கு ஆபத்து, மோடியால் ஆபத்து, அமித்ஷாவால் ஆபத்து, RSS ஆபத்துன்னு அவங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போது எமர்ஜென்சியை விட ஒரு மோசமான காலகட்டத்தை நோக்கி சொல்கிறோம். ஒன்று சொல்கிறோம் உங்களுக்கு, ஏறத்தாழ இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய தகவல், திரைப்படங்களில் மட்டும் RSS அஜெண்டாக்களை செயல்படுத்துவதற்காக 6000 கோடி ரூபாய் முதலீடு செய்யப்படுவதாக சொல்லப்படுகிறது. 6000 கோடி ரூபாயில RSS சித்தாந்தங்களை பரப்புவதற்கான படங்கள், அதில் ஒன்று தான் சமீபத்தில் வெளிவந்திருக்கு, கண்ணப்பான்னு ஒரு படம் வந்தது, நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைப்பேன். Utter flop.
தமிழ்நாட்டில் முதல் காட்சியிலே ஆடல, கேரளாவில் ஊற்றி ஊற்றி கழுவி கழுவி ஊற்றுறாங்க. அதெல்லாம் பார்த்துருப்பீங்க நீங்கள். ஒரு பக்கம் இவனுங்க என்னெல்லாமோ பண்ணி பார்க்குறாங்க, ஆனால் மக்கள் இவர்களை விரட்டி அடிக்கிறார்கள். ஆனால் RSSஐ கடுமையாக விமர்சனம் செய்து வரக்கூடிய படங்கள்லாம் மிகப்பெரிய வெற்றி பெறுகிறது, பெரும் வெற்றி பெறுகிறது. இப்போ எம்புரானெல்லாம் பெரிய வெற்றி. RSSஐ விமர்சனம் செய்யக்கூடிய திரைப்படங்கள் எல்லாம் இந்திய அளவில் பெரிய அளவில் வெற்றி பெறுது. ஆனால் RSSகாரன் எடுக்கிற காஷ்மீர் ஃபைல்ஸ் மாதிரியான படங்களெல்லாம் யாரும் பார்க்க மாட்டேங்கிறாங்க. தூரதர்ஷனில் போட்ட பிறகு கூட ஊற்றி மக்கள் வந்து பார்க்காத நிலைமைக்கு அதை வந்து அவங்க புறந்தள்ளக்கூடிய காட்சியை பார்க்குறோம். ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் மோடியினுடைய ஆட்சியில் அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி நடந்து கொண்டிருக்கிறது என்பதை மீண்டும் ஒரு முறை நிரூபிக்கக்கூடிய விஷயம் நடந்திருக்கிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கிறேன்?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.